கார்த்திக் சுப்புராஜ் தமிழ் சினிமாவின் தவிர்க்கவே முடியாத ஒரு இயக்குனர். பீட்சா அப்படிங்கிற வெற்றி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைத்தார். அதற்கப்புறம் அவர் இயக்கிய ஜிகர்தண்டா வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஹிட்டு. விமர்சன ரீதியாக ஏகப்பட்ட பேர் பாராட்டினாங்க. பத்திரிகைகள், ஊடகங்கள், ரசிகர்கள், மணிரத்னம், பாரதி ராஜா போன்ற லெஜண்டுகள் கூட பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து பார்த்து சிலாகிச்சு பாராட்டி தள்ளினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கார்த்திக் சுப்புராஜுக்கு வந்து தொடர்ந்து ஏர்முகமான்னு கேட்டால் இல்லை. ஒரு படம் ஹிட் ஆகும், ஒரு படம் ஃப்ளாப் ஆகும். இப்படி தான் இரவி ஃப்ளாப்பு, மெர்க்குரி ஃப்ளாப்பு, திடீர்னு சூப்பர் ஸ்டார் ரஜினி வச்சு பேட்டைங்கிற பிளாக் பஸ்டர் கொடுத்தாரு. அடுத்ததாகவே நம்ம தனுஷ் வச்சு ஜகமே தந்திரங்கிற ஒரு டிசாச படத்தை கொடுத்தாரு. அப்புறம் விக்ரம் வச்சு மகான்கிற ஒரு நல்ல படத்தை கொடுத்தாரு. ஆனால் அந்த படமும் கமர்ஷியலாக பெருசாக போகலை. இந்த நேரத்தில் தான் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ராகவா லாரன்ஸ், எஸ் ஜே சூர்யா வச்சு ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ்ங்கிற ஒரு சூப்பர் ஹிட் படத்தையும் கொடுத்தாரு. அடுத்ததாக தான் நம்ம சூர்யா வச்சு retro படத்தை எடுத்தார். இந்த படம் ஹேட்டர்ஸ் எல்லாம் பல சதிவேலைகள் பண்ணாலும் கூட ஒரு அட்டகாசமான ஹிட் ஆயிடுச்சு. நூற்றி நாலு கோடி வசூலாயிடுச்சு அவங்க அறிவித்த ஐந்து நாட்களின்படி. இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் தன்னுடைய கனவு படத்தை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு ஒரு கனவு படம் இருக்குது. ஆக்சுவலி அந்த கதையின் நாயகனும் நம்ம சூர்யா சார் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த கதையை தான் சூர்யா சாருக்கு நான் முதல்ல சொன்னேன். கேட்டு ரொம்பவே நல்லா இருக்குன்னு பாராட்டி தள்ளினாரு. ஆனால் அதோட பட்ஜெட் வேற லெவல் பட்ஜெட்டு, அது இப்போ சாத்தியம் இல்லை. அதனால தான் நான் சூர்யா சாருக்கு retro படத்தோட கதையை சொன்னேன் அப்படின்னு சொன்னார். இப்போ retro சக்ஸஸ் ஆகி சக்ஸஸ் மீட் வச்சு அன்பையும் நட்பையும் திரும்ப திரும்ப பகிர்ந்துக்கிறாங்க அந்த ஒட்டுமொத்த படக்குழு. கார்த்திக் சுப்புராஜ் இப்போ மீண்டும் அந்த கனவு படத்தை எடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்காரு. அதற்கு முன்னாடி அவரே சொன்ன மாதிரி முதல்ல ஒரு சின்ன நடிகர்களை வச்சு பீட்சா ஸ்டைலில் வந்து ஒரு சின்ன படம் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துக்கிறாராம். பீட்சா, மெர்க்குரி அந்த ஸ்டைலில். அதை முடிச்சதுக்கப்புறம் சூர்யா வச்சு தன்னுடைய பிரம்மாண்டமான கனவு படத்தை இயக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காரு. அந்த படத்தின் தயாரிப்பாளர் யாரு, மற்ற விவரங்கள் எல்லாமே லேட்டாக தான் தெரியும். ஸோ எப்படி பார்த்தாலும் retro தந்த அபார வெற்றியால் மீண்டும் கார்த்திக் சுப்புராஜ் சூர்யா கூட்டணி இணையவிருக்கிறது எல்லோருக்கும் மகிழ்ச்சியான விஷயம்தான்.